தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி எங்கள் அப்பாவுடைய ஒரு வரலாறு. எங்கள் அப்பா வந்து பேர் நாகராஜன், ஊர் வந்து மலையான்குடியிருப்பு, பரமக்குடி பக்கத்தில் எமனேஸ்வரம் பக்கத்தில் மலையான்குடியிருப்பு. இது வந்து கீழே வீடு அப்படிங்கிற பேர், கீழே வீடு இது.
ம்.
எங்கள் அம்மா போன வருஷம் இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து போன வருஷம் ஜூன் பதிமூணாம் தேதி இறந்து போயிட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு பேர். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் பயங்கரமான ஒரு பேர். ஏன் இது சொல்ல வரேன்னா, கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே நம்மளுடைய இந்த பெற்றோர் அப்படிங்கிறத அப்பா அம்மா வந்து வாழ்க்கையில் இனிமே திருப்பி கிடைக்க போகிறது கிடையாது. அதனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மா எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த நாட்டில் எந்த ஊரில் எவ்வளவு இருந்தாலும் சரி, நீங்கள் போய் வாரத்துலேயோ மாதத்துலேயோ நீங்கள் பார்க்கலனா கூட நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோங்கிறது மெயின் விஷயம். இதை நான் போடணுங்கிறதுக்காகவே. ஏன் அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து பேர் வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி, பெரிய குடும்பம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய குடும்பம், பழைய அந்த காலத்து வீடு.
என்ன வேலை என்ன வேலை பார்த்தாரு?
ஆ அதான் சொல்கிறேன், நான் பேசியிருக்கேன். அந்த கா பெரிய வீடு, அந்த காலத்தில் உள்ள ஒரு வீடு, விவசாயம், பெரிய விவசாயம்.
ம். ம்.
அவர் பேர் வந்து எங்கள் பெரியப்பா பேர் பெரியவர், எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சின்னவர் அப்படிங்கிற ஒரு பேர். பயங்கரமான ஒரு ஆக்டிவ் பர்சன். அதாவது எப்படி சொல்கிறது, பெரிய லெவலில் ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே போல் எங்கள் அம்மாவும் சரி, எங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியில் அப்போ வந்து நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது என்ன விஷயம் பார்த்தேன்னா, அவ்வளோ பேருக்குமே சாப்பாடு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா எங்கள் ஏரியாவில் எங்கள் எங்கள் பரம்பரையில் அது ஒரு பெரிய விஷயமா நாங்கள் கொடுக்கக்கூடிய லெவலில் எனக்கு இருந்துச்சு. சொத்துக்கள் எல்லாமே இருந்துச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் காலையில் எங்கள் அம்மா வந்து இவ்வளோ பெரிய அந்த காலத்தில் இந்த வெல்லம் சொல்லுவாங்க, பெட்டியில் வெல்லம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பெட்டியில் அஞ்சு மணிக்கே இவ்வளோ பெரிய பானையில் போட்டுருவாங்க. எங்கள் வீட்டில் மட்டும்தான் கிணறு இருந்துச்சு. எல்லா மக்களும் இங்கே தான் குளிக்க வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் காப்பி கொடுப்பாங்க. நிறைய அப்பாவுடைய இஸ்லாமிய நண்பர்கள்லாம் அங்கிட்டு இந்த பக்கம் எங்கள் வயல் இருந்துச்சு. காலைல இடியப்பம் வாங்கிட்டு வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து ஒன்றா போவாங்க, சேர்ந்து ஒன்றா வருவாங்க. இப்படி காலம் வந்துச்சு. அப்போ இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் பெரிய எனக்கு ஒரு உறுதுணையாக இருந்துச்சு. ஒரு பெரிய நவநாகரிகங்களில் பெரிய ஃபேமிலியாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம், இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா வயதுகள் ஆக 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 அவருடைய எதில் வேலை பார்த்தா பஞ்சாயத்து யூனியன் அப்படிங்கிறதுல கிராம சேவக்காக இருந்து படிப்படியாக முன்னேறி பிடிஓ வரைக்கும் வந்து கடைசியில் மண்டபம் யூனியனில் தான் ரிட்டையர்ட் ஆனாங்க. அவருடைய பயணம் அங்கே ஆடுதுறையில் அந்த பவானி அந்த சார் ட்ரெயின்லாம் முடிச்சு வச்சுட்டு அங்கே உச்சிப்புள்ளியில் யூனியன் ரிட்டையர்ட் ஆனாங்க. இதில் ஏன் சொல்ல வரேன்னா, ஐம்பத்தோரு வயசில் சைக்கிளில் தான் பரமக்குடியில் வேலை பார்த்தாங்க. சைக்கிளில் தான் போக வர இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தா திடீர்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்ன பிறகு அப்புறம் டாக்டரை கன்சல்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து அந்த சைக்கிள் ஓட்டுறதை நிப்பாட்டியாச்சு. அதுலேருந்து ஒரு பயங்கர மன தைரியமாக இருந்த எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா மன இதாயிடுச்சு, மன த கொன்று குன்றி நம்ம வந்து மிகப்பெரிய லெவலில் இதை வந்து அப்படியே என்ன ஆகி போச்சுன்னா மனதைரியம் குன்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, அப்படியே ஒரு நோயாளியாகவே மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய விஷயமா ட்ரீட்மெண்ட்டாக மாதம் மாதம் அவர் சுகரு ப்ரெஷருக்கு இந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அப்படியே போயிடுச்சுங்க. வா இன்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாத்திரையில் தான் ஓடிக்கிட்டுருக்கு. அது வாக்கிங் போவாங்க வருவாங்க. இருந்தாலுமே இந்த நிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த எங்கள் அம்மா இறந்த, ஏன்னா எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பயங்கரமான பெட்டு. எங்கள் அப்பா அம்மா பயங்கரமான ஒரு பெட்டு. ஏன் சொல்லுன்னா அந்த அளவுக்கு ஒரு அம்மா இறந்த பிறகு வந்து அவங்களுடைய இது வந்து முடியலை. அதை வந்து இந்த ஒரு வருஷத்துல இப்படி ஆகிட்டாங்க. அதனால் ஏன்னா அவர் அந்த இழப்பு தாங்க அவரால் முடியலை. இன்னைக்கு வந்து நல்ல ஆரோக்கியமாக வந்து அந்தளவு செல்வ ஒரு ஃபேமிலியாக இருந்தவர். அதனால் உடல் கண்டிஷன் வந்து இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய நிலை வந்து இன்றைக்கி வந்துகிட்ருக்கு. இதை பார்த்துட்ருக்கோம். கால சூழ்நிலை ஒற்றுமையாக இருந்த எங்கள் பெரியம்மா எங்கள் பெரியப்பா அவங்க தனியாக போனாங்க, நாங்கள் தனியாக வந்துட்டோம். அஞ்சு பேருக்கு கூட இன்றைக்கி வந்து பெண்கள் மூணு பேர், தம்பி ஒருத்தன். இதில் வந்து மெயின் விஷயம் என்னென்னா அப்பா அம்மாவை பார்த்துக்குங்க. ஏன்னா எங்கள் அப்பா என்னை வந்து ரொம்ப செல்லமாக வச்சுருப்பார், அடிப்பார், கண்டித்த காலம் உண்டு. அதோட அவர் சண்டை போட்ட நிறைய அந்த மலர் நினைவுகள் கடந்த காலங்களில் கடந்த கடந்த காலங்களில் சண்டை போட்ட விஷயம், கடந்த காலங்களில் நான் வந்து நிறைய எனக்கு வந்து பேசுவார். அதெல்லாம் இப்போ பேச மாட்டாராங்கிறது ஒரு ஏக்கமாகவே இருக்குது அந்த உடைய சூழ்நிலைகள். அப்படிப்பட்ட அற்புதமான அப்பாவுடைய நினைவுகள். அதே போல் போன இங்கே அப்பா சார்பாக வந்து இந்த கோயிலில் நிறைய மரங்களை உற்பத்தி பண்ணோம், நிறைய கும்பாபிஷேகம் பண்ணோம், நிறைய விஷயங்களை பணிகள். அவங்க அப்போ இங்கே கிராமத்தில் வந்து வீட்டில் ஒவ்வொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணும்போது என்ன செய்வான்னா, விறகு கேட்பாங்க. அப்புறம் என்ன இருக்கோ அதை கொடுத்துருவாங்க. என்ன இருக்கோ அந்த காலத்தில் கொடுப்பாங்க. அது காய்கறியாக இருக்கலாம், மிளகாயாக இருக்கலாம், நெல்லாக இருக்கலாம், எல்லாமே எங்கள் அப்பா வந்து அந்த காலத்தில் எங்கள் பெரியப்பாவும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து கொடுப்போம். அதே போல் ஏதாவது ஒரு முக்கியமான இறப்புகள் ஆச்சுன்னா எங்கள் எங்கள் வீட்டிலேருந்து அந்த பச்சை செய்கிறது, அந்த கிராமத்து பாணியில் கொண்டு போய் அந்த செய்யக்கூடிய பழக்கம் இப்படிலாம் நிறைய. அதே திருவிழாக்கள் திருவிழாக்கள் பண்டிகைகளுக்கு அதை முதல் நாள் இருந்து செய்கிறது, இப்படிலாம் நிறைய ஒரு முன்மாதிரின்னு வச்சுக்கங்களேன். அந்த மாதிரி முன்மாதிரியாக இருந்த ஃபேமிலி.
படுக சோப்பு.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
எல்லாமே ஒரு ஃபேமிலியாக இருந்தது. இன்றைக்கி வந்து வயது மூப்பு ஒரு பக்கம், உடல் இது, அதனால் எல்லோருமே ஏதாவது நம்ம இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினது அப்பா அம்மா தான். அவர்களை வந்து நீங்கள் எப்பொழுதுமே இது ஒரு ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக எடுத்துக்கோங்க. எந்த எங்கே இருந்தாலுமே அவர்களை பார்க்க பார்க்க நம்முடைய வளர்ச்சி கூடும். ஏன்னா எங்கள் அப்பா ஒரு சில விஷயம் ஒரு இதுனா பொய் பேசக்கூடாது, எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காத விஷயம். கடன் வாங்கக்கூடாது.
படுகப்பா, படுகப்பா.
இந்த ஒரு நிமிஷம், இந்த ஒரே ஒரு நிமிஷம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இங்கே பார்த்து
ஆ கடன் வாங்கக்கூடாது, பொய் பேசக்கூடாது, உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய வைராக்கியத்தில் இருந்தார். அதில் நான் மாறுபட்டு இருந்தேன் மாறுபட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து மேற்கொண்டு இன்றைக்கி அதை அதை ஃபாலோ பண்ணுறேன். இது ஒரு மூன்று வருஷமாக இன்றைக்கி வந்து ஃபாலோ பண்ணி என்னோடய வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு நான் போயிட்டுருக்கேன். அதே போல் அவருடைய அந்த ஆன்மீக அந்த விஷயம், யாருக்கும் வந்து எந்த கை விடுவது கேமரா கை விடுவது அதை அதெல்லாம் ஒரு ஃபாலோ பண்ணி இன்றைக்கி வந்து மிக அற்புதமாக இன்றைக்கி வளர்ந்து இந்த உலகத்துக்கு நின்றிருக்கேன்.
இல்லை இல்லை சரி.
ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ கோடீஸ்வரனாக இருக்கலாம், எவ்வளவு நீங்கள் லட்சங்கள் சம்பாதிக்கலாம், ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா இல்லாத போது நீங்கள் வந்து இல்லாத போது நீங்கள் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அது வேஸ்ட்டு. இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச உடை, பிடிச்ச சாப்பாடு, அவங்களுடைய வாழ்க்கை முறை, இதெல்லாம் நீங்கள் வந்து பழகணும். அப்போ தான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவங்களுடைய. ஏன்னா நம்ம வந்து இல்லாத போது நம்ம போய் கோயிலில் பரிகாரம் பண்ணுறோம், கடலில் குளிக்கிறோம், அபிஷேகம் பண்ணுறோம்.
போகப்பா.
இருங்க இருங்க இருங்க, இந்த துண்ணூறு பூசணம் துண்ணூறு பூசணம் துண்ணூறு துண்ணூறு பூசணம் இந்த துண்ணூறு துண்ணூறு.
படுக படுகணும், படுக்கணும்.
அப்போ இதெல்லாம் அவசியம் என்ன வேஸ்ட்டு அதெல்லாம். அதனால் இருக்கும்போது அப்பா அம்மாவுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பணிவிடை செய்வீங்களோ அது அவ்வளோக்கு அளவு நீங்கள் அந்த பூர்வ ஜென்மனுடைய ஆசீர்வாதம் கிடச்சிட்டே இருக்கும். அதனால் எப்பொழுதுமே அதை செய்யுங்க. இந்த வீடியோ ஏன்னா திரும்பி சொன்னால், நீங்கள் நிறையா வீட்டில் வந்து யாருமே அப்பா அம்மா பார்க்கறது கிடையாது, பேசுகிறது கிடையாது, திட்டுறது. அதனால் இவங்க தான் நமக்கு முதல் சொத்து, சரிங்களா? அதனால் இந்த சொத்து இதுங்க அவளுக்கு எனக்கு இந்த ஆசை இருங்க, துண்ணூறு பூசுறேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம்.
கட் பண்ணி கட் பண்ணிடவா?
ஏன் ஏன் ஏன்
ம் சரி சரி.
எப்போவுமே நாங்கள் என்ன செய்வோம்னா, காலையில் அஞ்சு மணிக்கு அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு துண்ணூறு பூசுவேன். அது ஒரு தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த இந்த பணியை தொடர்ந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை காலகாமி அவங்க என்ன செய்வாங்கன்னா, எனக்கு வந்து அவங்க எனக்கு வந்து துண்ணூறு பூசுவாங்க, துண்ணூறு பூசுவாங்க. அதே போல் இது தொடர்ந்து காலைல காலைல நாங்கள் செஞ்சுட்ருப்போம் இந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் டீ போடுறது, அவருடைய அந்த கடந்த கால வாழ்க்கையினை திட்டுறது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கு திட்ட திட்ட அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. இதுதான் எங்களுடைய சாமி ரூமு. இதுங்க இந்த இடத்துல எங்களுடைய சாமி ரூம் இதான். நாங்கள் வந்து டெய்லி எங்கள் அம்மா எங்கள் எங்கள் அம்மா ஏன்னா இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பூஜை பண்ணுவோம். நிறைய இங்கே வந்து பூஜைகள் புனஸ்காரம் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த வீடு எங்கள் வீடு. இது வந்து பழைய வீடு, ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு இந்த வீடை கட்டி. இப்போ வந்து அற்புதமாக எங்கள் அப்பாவுடைய இந்த பயணம். அதனால் இதை இன்றைக்கி போடணும்னு தோணுச்சு. ஏதோ வீடியோ ஏதோ வீடியோ போடுறோம், ஏதோ பண்ணுறோம். எங்கள் அப்பாவுடைய வரலாறு ஒரு நினைவுகள் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே சரி, நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் அப்பா எவ்வளோ திட்டினாலும் சரி, உங்கள் அப்பா அம்மா எவ்வளோ பேசினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, சரிங்களா, அவெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய புண்ணியம். அதை விட இந்த உலகத்தில் வேறு புண்ணியமே கிடையாது. அதனால் கும்பிடுங்கப்பா, கும்பிடுங்க, கும்பிடு கும்பிடுங்க, கும்பிடுங்க, கும்பிடுங்க. அங்கே பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், சொல்லுங்கள். அங்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம் ம்.
நல்லா இருங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
ம். ம்.
ஆ ஆ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ சரி, கட் பண்ணுவோம்.